என் அன்பு சகோதரிகளுக்கும் நண்பர்களுக்கும் என் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் அபினேஸ்ரீ. நான் B S C computer science with data சயின்ஸில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறேன். இன்று திருக்குறளில் உள்ள முன்னூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் திருக்குறளை பற்றி நான் உங்களிடம் பேச வந்திருக்கிறேன். கல்வி அதிகாரத்திலிருந்து பார்ப்போம். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. இந்த திருக்குறளுடைய கதையை பார்க்கலாம். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல ஒரு செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அந்த செல்வந்தருக்கு மூணு பிள்ளைங்க இருந்தாங்க. ரொம்ப அன்பா பார்த்து வளர்த்தாரு. அந்த மூணு பசங்களுக்கும் நம்ம வயசாகுதே, தவறிட்டோம்னா என்ன பண்றது, பசங்களுக்கு சொத்து பிரச்சனை வந்துருமே அப்படின்னு ரொம்ப நினைச்சு பயந்தாரு. சரி, பசங்களுக்கு நம்ம இருக்கும் போதே நம்ம அன்பா நம்மளே பிரிச்சு கொடுத்துடணும், பசங்களுக்கு எந்த சண்டையும் வந்துடக்கூடாது, உறவுகள் நிலைக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சார். சரி அப்படின்னு தம் மூணு பசங்களையும் கூப்பிடுறாரு. மூத்த பையனை கூப்பிட்டு கேக்குறாரு, தம்பி நம்ம சொத்துல உனக்கு என்னப்பா பிடிக்கும், உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேக்குறாரு. அப்பா நம்ம வீடும் நம்ம நிலமும் எனக்கு தரீங்களா அப்படின்னு கேக்குறாரு. சரிப்பா கண்டிப்பா பண்ணிடலாம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. ரெண்டாவது பையன் வராரு. அவரை கேக்குறாரு, அப்பா நீங்க எங்களுக்காக சேர்த்து வச்ச செல்வமும் பணமும் எனக்கு தரீங்களா அப்படின்னு கேக்குறாரு. கண்டிப்பாப்பா பண்ணலாம் அப்படின்றாரு. மூணாவது பையன் வராரு. அப்பா நீங்க எங்களுக்காக சேர்த்து வச்ச பணம், நகை, வீடு, செல்வம் எதுவும் எனக்கு வேணாப்பா, நீங்க எங்களுக்காக சேர்த்து வச்ச ஓலைச்சுவடிகள் மட்டும் எனக்கு போதும்பா அப்படின்றாரு. அவங்க அப்பாவுக்கு ஒரே சந்தோஷமும் அதிர்ச்சியும் இருந்துச்சு. மத்த பசங்களாம் செல்வத்தை கேக்குறாங்க, இவன் மட்டும் ஏன் இதை கேக்குறான்? அப்பதான் அவருக்கு தோணுச்சு. சிறு வயதுல அவர் ஒண்ணு சொன்னார், அதை நினைச்சுதான் அவர் பையன் கேக்குறான்றதை அவர் புரிஞ்சுக்கிட்டார். அண்ணனுங்க ரெண்டு பேரும் பையன் ஏதோ பெருசா கேட்க போறான்னு நினைச்சோம், நம்ம தம்பி இப்படி கேட்டுட்டானே, ரொம்ப சின்னதா இருக்கே அப்படின்னு நினைக்கிறாரு. நம்ம இவ்வளவு செல்வங்கள் கேட்டோம், நம்ம தம்பி அதை பத்தி ஏன் ஒண்ணு கூட கேட்காம மத்தபடி வைரங்கள் எதுவும் கேட்பான்னு நினைச்சோம், இதை போய் கேட்டானே, ஓலைச்சுவடியில என்ன மதிப்பு இருக்குன்னு அவன் எடுத்தான் அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. ரெண்டு பேரும் ஒரு பக்கம் நினைச்சு தம்பி இதை கேட்டுட்டான், அப்பா அதான் தர போறாரு அப்படின்னு நினைச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. தம்பியை கூப்பிட்டு கேட்கறான், அண்ணன் உனக்கு கூடிய விரைவில் நான் எதுக்காக கேட்டேன்னு உனக்கு புரியும் அப்படின்றாங்க. ஒரு கொஞ்ச நாள் ஆகுது, அவங்க அப்பாவும் தவறிட்டாரு. மூத்த ரெண்டு அண்ணன்களும் தன் குடும்பத்தோட அரண்மனை மாதிரி ஒரு பிரம்மாண்டமா வீடு கட்டி நல்லா வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. தன் குடும்பம், குழந்தை குட்டி நல்லா சந்தோஷமா வாழ்ந்தாங்க. நல்ல கட்டமைப்பா நல்ல வீடு எல்லாம் விட்டு வாடகைக்கெல்லாம் நல்லா அமைச்சிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா அவங்க குடும்பங்களும் சந்தோஷமா இருந்துச்சு. பெரிய வெள்ளம் அங்க வந்தோடனே அவங்க சேர்த்து வச்ச சொத்து, நிலம், வீடு, செல்வம் எல்லாம் போயிடுச்சு. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே வருத்தம், நம்ம இதை கேட்டோம், அப்பாவும் கொடுத்தாரு, நம்மளும் நல்லா வந்தோம், எல்லாத்தையும் அழிச்சிட்டோமே, கடவுளே அழிச்சிட்டாரு, ஏன் இப்படி பண்ணாரு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு யோசனை. சரி, அழிஞ்சது அழிஞ்சு போச்சு, நம்ம எப்படியாவது நம்ம குடும்பத்தை காப்பாத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. குடும்பத்தினர்கள்லாம் சொல்றாங்க, அவங்க மனைவி சொல்றாங்க, எங்க நம்ம இனிமே வாழ்றது ரொம்ப கஷ்டம், ரொம்ப வறுமைக்கு தள்ளப்பட்டுட்டோம், நம்ம இனிமே நம்ம குழந்தைகளை பாத்துக்கணும்னா நம்ம ஏதாவது ஒரு சின்ன வேலையா செஞ்சாகணும் அப்படின்றாங்க. நீ சொல்றதும் சரிதாமா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பக்கத்து நாட்டுக்கு போலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. பக்கத்து நாட்டுக்கு அவங்க குடும்பங்களோட சேர்த்து போயிட்டாங்க. அங்க பெரிய செல்வந்தரோட மகனா இருந்தவங்க, நல்லா வாழ்ந்து வந்தவங்க, வேற வழியே இல்லாம செருப்பு தைக்கிறவங்களா மாறிட்டாங்க.
அவங்க ஒரு நாள் அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க, செருப்பு தச்சுக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு ஒரு காவலாளி வராரு. உங்க எல்லாரையும் எங்களுடைய நாட்டு அமைச்சர் கூப்பிட்டாரு, உடனே எல்லாரும் கிளம்பி வாங்க அப்படின்னு. இது அவங்க கேட்டோன்னே திடீர்னு பயம். அண்ணா நீ ஏன் தப்பு பண்ணிட்டியா? தம்பி இவர் கேட்கிறாரு, நீ ஏன் தப்பு பண்ணியாடா அப்படின்னு. இல்லையே, நான் எதுவும் பண்ணலையே, அப்புறம் எதுக்குடா நாட்டு அமைச்சர் கூப்பிடுறாரு அப்படின்றாங்க. தெரியலையே, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டோம் போல, ஏதோ பெரிய தண்டனையா இருக்கும் போல அப்படின்னு நினைச்சு வராங்க. வந்துட்டே இருக்கும்போது ஏதோ தப்பு நடந்துருச்சு, நமக்கு ஏதோ தண்டனை கொடுக்க போறாங்க அப்படின்னு நினைச்சு பயப்படுறாங்க. சரி, அவங்க கூப்பிட்டுருக்காங்க, மதி மரியாதைக்கு நம்ம கண்டிப்பா போயே ஆகணும், அவங்க என்ன சொன்னாலும் சரி நம்ம ஏத்துப்போம் அப்படின்னு அவங்க மனப்பக்குவத்துக்கு வந்துட்டாங்க. உள்ள வராங்க. காவலாளி அந்த அரண்மனையில இருக்கக்கூடிய அரசர்கிட்ட போய் சொல்லிட்டு அமைச்சர் அழைக்க கூட்டிட்டு வராரு. திடீர்னு ஒருத்தர் அவங்க ரெண்டு பேரும் வந்து வந்து அணைக்கிறாரு. யார் இவரு அப்படின்னு இவங்க யோசிக்கிறதுக்குள்ள அவர் கேக்குறாரு, நான் யாருன்னு உங்களால அடையாளம் காண முடியலையா அப்படின்னு கேக்குறாரு. இல்லையே, எனக்கு தெரியலையே அப்படின்றாங்க. அண்ணே, நான் தானே உங்க பாச தம்பி, என்ன தெரியலையா அப்படின்னு கேக்குறேன். நீயாடா, எப்படிரா அப்படின்னு கேக்குறாங்க. அண்ணே, நீங்கெல்லாம் அப்பா பொருள் தராரு அப்படின்னு நீங்க மத்ததெல்லாம் வாங்கிட்டு போயிட்டீங்க, செல்வம், பணம், வீடு, நிலம். ஆனா அப்பா நம்ம சின்ன வயசுல ஒரு கதை சொன்னாரு, அதை மறந்துட்டீங்களேனே அப்படின்னு கேக்குறாரு. அப்படியா, தெரியலையேடா அப்படின்னு கேக்குறாரு. நான் சொல்றேன் கேளு அப்படின்றாங்க. நாம மணி பார்க்கணும் அப்படின்னா நமக்கு எண்கள் முக்கியம். அதே போல நாம அந்த மணியை மத்தவங்க கிட்ட சொல்லணும் அப்படின்னா நமக்கு எழுத்துக்கள் முக்கியம் அப்படின்னு நம்ம அப்பா சொன்னார். அத எண் எழுத்தோடைய மகிமையை நம்ம அப்பா சொல்லும் போது நீ அதை மறந்துட்டு போயிட்டேனே, அது இருந்திருந்தா நீங்க நேரம் இவ்வளவு வறுமையில இருந்திருக்க மாட்டீங்க அப்படின்றாரு. நீ சொல்றதும் சரிதான் தம்பி, நாங்க அப்பா உன்னை பார்த்து ரொம்ப இகழ்ந்து சிரிச்சோம், ஆனா நீ இப்ப பண்றதுக்கான காரணம் எனக்கு இப்ப புரியுது, என்னை மன்னிச்சிரு தம்பி, நீயும் எங்களுக்கு சொல்லிக் கொடு அப்படி. அண்ணே, உனக்கு இன்னொன்னு தெரியுமா, அப்பா வாங்கி கொடுத்த ஓலைச்சுவடிய நான் கொஞ்சம் கொஞ்சமா நான் கத்துக்கிட்டேன். ஆனா எனக்கு அவ்வளவு தெரியல அதுல எப்-, எப்படி அதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு. நான் ஆசிரியர்கிட்ட எல்லாம் போனேன், அவங்கதான் எனக்கு கற்பிச்சாங்க. என்னுடைய அறிவு திறனை பார்த்துதான் இந்த நாட்டுடைய அரசர் எங்க அமைச்சரா அமைச்சாரு. இவங்க சொல்லவும், தம்பி நீ எனக்கு சொல்றது இப்பதான் புரியுது, அப்பா அப்ப சொல்லும் போது அதோடைய மகிமை எனக்கு என்னன்னு தெரியல, நம்ம வாழ்க்கையில முக்கியமான எண் எழுத்துக்களை பத்தி நீ இப்ப சொல்லும் போது எனக்கு தெரியுது. இந்த குறள்ல பத்தி நம்ம என்ன சொல்ல வராங்கன்னா, மத்தவங்க கிட்ட இருக்கிற பொருள் செல்வத்தை பார்த்து நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நமக்கான அறிவு குறைஞ்சிரும். நம்ம கல்வி அப்படின்றது எண் எழுத்துக்கள் மட்டும் அப்படின்னு கிடையாது, நம்ம மத்தவங்க கிட்ட இருக்கக்கூடிய பொறாமை இந்த குணங்களை தவிர்க்கவும் நம்ம கல்வி அப்படின்றது நிச்சயமா முக்கியமானதா இருக்கு. எண் எழுத்து அப்படின்றதுதான் நம்ம ஒருத்தங்க கிட்ட பழகுறதுக்கோ ஒருத்தங்க கிட்ட பேசுறதுக்கோ ஒண்ணு ஒண்ணுக்கும் நமக்கு முக்கியத்துவமா இருக்கு. நம்ம இந்த குறள் மூலமா எண் எழுத்தோட மகிமை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். எண் எழுத்து அப்படின்றது அறிவுடையவர்கள் கண்கள் பொறுத்தளவு அது எல்லாமே அவங்க வாழ்க்கையில ஒளியா தெரியுது. ஒளி அப்படின்றது மத்த பொருட்கள் இருக்குன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா மத்த பொருட்கள் அப்படின்னா செல்வம், பணம், காசு, வீடு, நகை அதெல்லாம் கிடையாது. நம்ம என்ன கல்வி வச்சிருக்கோமோ அந்த கல்வியில மட்டுமே அதோடைய மகிமை இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.